அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, நன்றி உணர்வை வளர்த்துக் கொள்வது எப்படி அப்படின்னு கேள்வி. இது முழுக்க வந்து நீங்க வந்து ஒரு ரஜசிக்குள்ளேயோ சாத்விக்குள்ளேயோ இருந்தீங்கன்னா நன்றி உணர்வு தானா வந்துடும். ஏன் அவங்களுக்கு தானா வருது? தமசிக்கு வராது. ஆனா அவங்க வளர்த்து தான் ஆகணும். எப்படி வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான் என் கேள்வி. ஸோ அந்த கேள்வி வந்து, நன்றி உணர்வு அவர்களுக்கு ஏன் தானாக வளர்கிறது அப்படின்னா, அவர்கள் ரெண்டு விதமா இருக்கிறாங்க. அதாவது ஒன்றை நான் அனுபவித்தேன், அந்த அனுபவித்ததற்கு ஏதாவது ஒன்று தரணும் அப்படின்னு ஒரு இங்கிதம் தெரிந்தவர்கள் இந்த ரஜசிக்கோ சாத்விக்கோ. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து ஒரு ஒரு கல்பத்தரு கீழே நான் உட்காந்துருக்கேன். கல்பத்தரு நான் கேட்டதெல்லாம் கொடுக்குது. ஸோ நான் வந்து அதை அனுபவிக்கணும். அப்ப நான் அனுபவிக்கிறேன் அனுபவிக்கிறேங்கிறது இந்த தமசிக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அனுபவிச்சுட்டே இருப்பான். அப்படியே நமக்கு வந்து நான் கொடுத்து வச்சவன், நான் தான் பெரிய ஆளு, ஆஹ் எனக்கு எல்லாமே கிடைக்குது, நான் அனுபவிக்க பிறந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு அனுபவிச்சுட்டு மட்டும்தான் இருப்பான். ஆனா மத்தவங்க அந்த நன்றி உணர்வு அவனுக்கு எப்படி வரணும், ஒவ்வொரு விஷயத்தையும் அதை அந்த சுகத்தை அனுபவிக்க அனுபவிக்க அந்த சுகத்துக்கு காரணமானவனிடம் ஒரு ஈர்ப்பு வரும். அதுதான் வந்து உன்னதமானது. அந்த சுகத்துக்கு காரணமானவரிடம் ஈர்ப்பு வரும்போதுதான் அது நன்றி உணர்வாக மாறுகிறது. இது வந்து கொஞ்சம் அறிவு இருந்தா போதும். இது வந்து நன்றி உணர்வு என்பது ஒரு சுயநலமாக வச்சுக்கலாம். அவன் வந்து நீங்க வந்து நன்றி உணர்வு, நான் என்ன சொன்னேன், அனுபவிச்சுட்டே இருக்கிறான், அவனுக்கு நன்றி உணர்வே இல்லைன்னா அவன் சுயநலவாதி இல்லை. அவன் சுயநலவாதி இல்லை. நன்றி உணர்வு இருப்பவன் தான் தன் சுயத்தை நலமாக வைத்துக் கொண்டு ஒரு மிகப்பெரிய சுயநலவாதி. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம் அப்படின்னா, அப்ப வந்து கம்சனுக்கு ஒரு வயது முதிர்ந்த கூன் முதுகு தள்ளிய ஒரு கிழவி வந்து மஞ்சளை, அதாவது சந்தனத்தை அரைத்து குங்குமத்தை செய்து டெய்லி கம்சனுக்கு கொண்டு போய் கொடுப்பாரு. அப்ப கண்ணன் வந்து கம்சனை கொல்வதற்காக மதுராக்குள்ள வந்த உடனே அந்த அந்த கிழவி வந்து என்னன்னே தெரியாது. அது வந்து அது வேற யாருக்காவது அந்த பொட்டை வச்சுட்டோம்னா கம்சன் கொன்றுவான். அது அவனுக்குன்னே பிரத்யேகமாக மன்னனுக்குன்னே தயாரிக்கப்பட்டவன். கண்ணனை பார்த்தவன அவளுக்கு என்னன்னே தெரியாது, என்னடா அப்படின்னு ஒரு தெய்வீகத்தை பார்த்த மாதிரியே அவருக்கு ஒரு ஃபீல் வந்துடும். அப்ப இந்த பொட்டை இவனுக்கு வச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக அந்த பொட்டை எடுத்து கண்ணனுக்கு வச்சுருவான். இந்த சந்தனத்தை பூசி பொட்டை வைத்த மறுவினாடி கண்ணன் புன்னகையோடு அவளை பார்த்தவுடன் அந்த ஒரு தொண்ணூறு வயதாகி எல்லாம் தோலெல்லாம் சுருங்கி வாயில பல் இல்லாம கொக்கு விழுந்த மூணு முதுகு வரைந்த அந்த கிழவி அப்படியே ஒரு பதினெட்டு இருபது வயதான இளம் குமரியாக அழகானவளாக தேஜஸ் நிறைந்தவளாக அப்படியே மாறிடும்.
மாறின உடனே அவ ஃபீல் பண்றா. உடனே வந்து மாறின உடனே அவ சந்தோஷப்பட மாட்டா. அண்ணா, நான் உன்னை கல்யாணம் செய்துக்க விரும்புறேன், என்னை உனக்கு அர்ப்பணிக்க நினைக்கிறேன் அப்படிங்கிறதான் நன்றி உணர்வு. இதுல என்ன சுயநலம் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த தமசி குணம் இருக்கிறவன் என்ன பண்றான், இந்த அப்ப அந்த ஒண்ணு வந்துருச்சு இல்லையா, தனக்கு இளமை வந்துருச்சு இல்லையா, ஒரு சந்தோஷம் வந்துருச்சு இல்லையா, ஒரு பூரிப்பு வந்துருச்சு இல்லையா, வந்தவன் ஆஹா எனக்கு இளமை வந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளமையை அனுபவிக்க சென்று விடுவான். ஆஹா போலாம், ஒரு பாய் ஃப்ரெண்டை பிடிக்கலாம், ஆஹ் நம்ம வந்து நல்லா ஓடி ஆடலாம், நல்லா சாப்பிடலாம், ஆஹ் உலகத்தை சுற்றி பார்க்கலாம்ன்ட்டு அந்த அந்த இளமையை அனுபவிப்பதற்காக ஓடுறவன் வந்து நன்றி உணர்வு இல்லாதவன். அவன் சுயநலம் இல்லாதவன் நான் சொல்லியிருந்தேன். ஏன் அவன் சுயநலம் இல்லாதவன்னா, இவன் இருக்கிறான் இல்லையா, இந்த ஃபீல் அந்த பூமுது எல்லாம் மாத்தி அந்த வந்த உடனே இவன் என்ன பண்ணிடுறா, என்னை உனக்கு அர்ப்பணிச்சிடுறேன், நீ உனக்கு என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கோ, நீ எனக்கு போதும் அப்படின்னு கண்ணன்ட்ட கேட்கிறான். இவதான் மிகப்பெரிய சுயநலவாதி. ஏன்னா அந்த ஓடினவன் வந்து ஒரு முட்டாள். ஏன்னா அப்படி இருந்துதான் கூனுக்கே வந்தான். அந்த இளமையில் செய்த விளையாட்டு தான் அவளை கூன்முதுகாக்கி கிளவியாக்கி அவளை வந்து பள்ளமாக்கி பல்கள் விரிந்து கண்கள் போய் மிகுந்த ஒரு துன்பத்துக்கு ஆளாக்கியதே அவள் இளமையில் செய்த விளையாட்டு. அப்ப மறுபடியும் இளமை வந்த உடனே மறுபடியும் அங்க போனா என்ன இருக்கும், மீண்டும் ஒரு டெம்பரரி சுகத்துல விழுந்து மறுபடியும் கிளவியாகிடுறான். ஆனா இவன் என்ன பண்றான், இந்த நன்றி உணர்வு மிக்கிறவள் டக்குன்னு கண்ணனையே கல்யாணம் பண்ணிக்கிறேன், கண்ணன் கூடயே இருந்திருந்தேன், நான் கண்ணனையே சரணடைந்திருந்தேன்னா அவளுக்கு அதாவது இந்த கண்ணன் பூமுதுகையே இளமையாக மாற்றியவன், அப்பேற்பட்ட வல்லமை வாய்ந்தவன். அவன்கிட்ட சரணடையும் போது இவளுக்கு மீண்டும் கலப்பணம் வராது, வேதனை வராது, கஷ்டம் வராது, துக்கம் வராது, பெர்மனண்டாக ஒரு சுகம் அங்கே வந்து என்பதுதான் அங்க முக்கியம். அப்ப அந்த பெர்மனன்ட் சுகம் இங்க வந்துருது எல்லா வளத்துடன் அப்படின்னு ஒரு பெர்மனன்ட் சுகத்துக்காக இவ ட்ரை பண்றா. அதை தான் நான் வந்து கொஞ்சம் அறிந்திருந்தா அது சுயநலமா தெரியும். ஸோ அந்த நன்றி உணர்வு, இப்போ நான் ஒருவனால் சுகத்தை அடைந்தேன், ஒருவனால் நன்மை அடைந்தேன், ஒருவரால் ஒரு இன்பத்தை அடைந்தேன், ஒருவரால் என் துக்கம் போனது, ஒருவனால் எனக்கு வந்து என்னுடைய கஷ்டங்கள் தீர்ந்தன அப்படின்னு ஒரு ஃபீல் உள்ள வந்து புக்குன்னு ஏறினவொடனே உடனே நான் வந்து நார்மல் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை அனுபவிப்பதற்கு பதிலா அந்த எதனால், இப்ப ஞானேஸ்வரியால், குருவால், இல்ல கண்ணனால், பக்தியால், நாலேஜினால், எவனால் நான் இப்படி வந்தேனோ அதுக்கு அவன் தன்னை அர்ப்பணிச்சான்னு வச்சுக்கோங்க.
பிரச்சனையே இல்லை. அவ்வளவு அற்புதமாக சூப்பராக நம்ம வந்து பெர்மனண்டாக சுகத்துல இருந்துடலாம், கீழே நோக்கி போகாம. அப்படி இல்லாம டக்குன்னு நான் நாலேஜை வச்சு ஆ சூப்பர் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஓகே என் துக்கம் தீர்ந்தது, எனக்கு குழப்பம் தீர்ந்தது, அப்ப நான் மறுபடியும் பிசினஸ்க்கு போறேன், மறுபடியும் நான் அங்க போறேன் இங்க போறேன்னு உள்ள போய் உக்காந்தாம்னா மறுபடியும் என்ன வரும்? பிசினஸ் தான், குடும்பம் தான், பற்று தான், ஈகோ தான், பாசம் தான் கொண்டு வந்தது இந்த குழப்பத்தை. குழப்பம் தீர்ந்தவொடனே மறுபடியும் நான் அங்க போறேன்னா அதெல்லாம் அது முட்டாள்தனம். ஆனா அது சுயநலம்னு சொல்லிக்கிறோம், அது முட்டாள்தனம். அப்ப எது உன்னதமானது அப்படின்னா சுயம் நலம்னா பெர்மனண்டாக தன் நலத்தை காப்பது என்பது தனக்கு நன்மை செய்ததை நன்மையில் அவன் மனம் செலுத்துவதை விட நன்மைக்கு காரணமான ஒரு விஷயத்தில் அவன் போகும்போது அவன் ஆழத்துக்கு செல்கின்றான், விதையை பிடித்து விடுகின்றான். அவனுக்கு எப்பயுமே துக்கம் இருக்காது. இவன் மேலோட்டமாக வந்து அந்த டெம்பரரி சுகத்தை அனுபவிப்பவன் தான் நன்றி விசுவாசம் இல்லாதவன் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். என்ன தெரியாது, ஞானேஸ்வரி நான் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஞானேஸ்வரியை படிக்கிறேன், ஞானதேவரை படிக்கிறேன், ஸ்ரீகாந்த் மூலியமா எனக்கு நிறைய ரெண்டு பேரும் இந்த கலந்து ஆலோசிப்பதில் ஒரு இன்புட் கிடைக்குது. அப்ப நான் என்னுடைய குழப்பங்கள் தீர்ந்தன, ஏக்கங்கள் தீர்ந்தன, கஷ்டங்கள் தீர்ந்தன, ஒரு விதமான ஒரு ஆனந்த சுகத்தை அனுபவிக்கிறேன். இதற்கு காரணம் என்ன? ஞானேஸ்வரியும் ஞானதேவனும் ஸ்ரீகாந்த் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த மூணு பேர்த்தையும் நான் மறக்காம இருக்கக்கூடாது. ஸோ இந்த ஞானம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஞானத்து ஞானம் வந்ததுக்கு காரணமானவற்றை நான் எப்போது மறக்காம இருக்கிறேனோ நான் கீழ்நிலைக்கே செல்ல மாட்டேன். ஏன்னா அது வந்து கீழே இருந்தே என்னை மேலே தூக்கி விட்டவர்கள். அப்ப அவர்களை மறக்காத வரைக்கும் எனக்கு எப்போதுமே, நான் சுயநலத்துல சொல்றேன், எப்போதுமே எனக்கு துன்பம் வராது. ஆனா அவர்களை மறந்து விட்டா எனக்கு குழப்பம் தீர்ந்தது, ஆஹ் எனக்கு இப்ப ஆனந்தம் வந்து விட்டதுன்ட்டு நான் இவர்களை மறந்து விட்டு நான் இந்த சைடு போய் என் இளமையை என் அறிவை நான் வந்து சோதிக்க நினைக்கிறேன்னு போனோம்னா மறுபடியும் குழப்பம், கஷ்டம், வேதனை தான். ஸோ அது முட்டாள்தனம். ஸோ ஆக இந்த நன்றி உணர்வு என்பது மிக முக்கியமானது, பெர்மனன்ட் சுகத்தை தரக்கூடியது. ஒரு சுகத்தை சுகத்து ஒரு சுகம் வந்தது சுகத்தை அனுபவிப்பதை விட இந்த சுகத்துக்கு காரணமானவன் மீது அவன் அனுபவிப்பது. ஏன்னா நான் கல்பத்தருவை வந்து காதலிச்சிட்டேன்னா எனக்கு பெர்மனண்டா கல்பத்தரு எனக்கு சொந்தமாகும் போது பெர்மனண்டா நான் அனுபவிக்க முடியும். நான் கல்பத்தரும் பொருள் மீது நான் அடிக்ட் ஆகிட்டேன்னா நான் வந்து கஷ்டம் தான் பட முடியும். ஸோ ரொம்ப சிம்பிள். கல்பத்தரு மீது ஒருவன் காதல் கொண்டு கல்பத்தருவையே சொந்தமாக்கி கொள்கிறான். இன்னொருவன் கல்பத்தரு தரும் அந்த பொருள் மீது காதல் கொண்டு அதை சொந்தமாக்கி கொள்கிறேன். வெரி வெரி டெம்பரரி. ஏன்னா கொஞ்ச நேரத்துல அந்த பொருள் சலிச்சிடும், அப்புறம் அதுக்கப்புறம் அந்த பொருள்னால கஷ்டமே வந்துடும், அதுல வேற அடிக்ட் ஆயிடுவோம். ஆனா இங்க அப்படி இல்லை. ஸோ கல்பத்தருவு மோகம் பண்ணோம், சலிப்பு என்பதே இல்லை. ஸோ நான் வந்து விதையை நோக்கி போயிட்டேன், எனக்கு அழிவு என்பது இல்லை அப்படின்னு ஒரு புரியும். ஸோ அழியாத ஆனந்தத்தை பெற, அழியாத சுகத்தை பெற, மீண்டும் அந்த கஷ்டத்தில் எந்த கஷ்டத்திலிருந்து வெளியே வந்தேனோ மீண்டும் அந்த கஷ்டத்தில் போகாமல் இருப்பதற்கு அந்த சுகத்தை கொடுத்த, அந்த கஷ்டத்தை போக்கிய அந்த காரணமானவற்றில், அது ஞானமாக இருக்கட்டும், ஞானேஸ்வரியாகட்டும், ஞானதேவராகட்டும், கண்ணனாகட்டும், குருவாகட்டும், யாரோ ஒருத்தட்ட முழுமையான மனம் அங்கே செல்லும் போது இந்த குழப்பம் இல்லாத ஆனந்தம் என்பது பெர்மனன்ட் ஆயிடும். இல்லை எனக்கு ஞானம் வந்துருச்சு, ஆஹா சூப்பர்னு சொல்லிட்டு அந்த காரணமானவற்றை மறந்து எனக்கு இந்த வந்த ஞானத்தை நான் உபயோகிக்க ஆரம்பிச்சா எவ்வளவு சீக்கிரம் நான் வெளியே வந்தேன்னு அவ்வளவு சீக்கிரம் உள்ள போய் உக்காந்து நான் கஷ்டப்பட்டுருவேன் அப்படிங்கிற ஒரு உண்மை புரிந்து விட்டால் ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்து அந்த காரணமான விஷயத்துக்கு ஒரு ஈர்ப்பு வரும். ஸோ அதுக்கு பேர் தான் நன்றி உணர்வு அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.